வணக்கம். எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது பாமக தேமுதிக ரெண்டு கட்சியும் நம்ம கூட கூட்டணிகளை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முனைப்பாக எல்லாத்தையும் அனுப்பிச்சு கட்சியில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாத்தையும் அனுப்பிச்சு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திக்கிட்டே இருக்கிறார். அதனால தான் செய்தியாளர் சந்திக்கும் போது கூட பிரேமலதா ஒரு வார்த்தை சொன்னாங்க, யார் தலைமை தாங்குறாங்களோ கட்சிக்கு கூட்டணிக்கு அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்களா, நாங்கள் போய் பேச்சுவார்த்தை நடத்துவோமா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பதினாலு ப்ளஸ் ஒன்னெல்லாம் கேட்கல, நீங்கள் உங்கள் பேச்சுவார்த்தைக்கு வாங்க, எங்கள் ஆலோசனை குழுவும் உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தும், எவ்வளோ தரீங்க அப்படிங்கிறத பேசி முடிவெடுக்கலாம், நாங்கள் போய் எப்படி பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஏற்கனவே பாஜக கூட்டணிக்குள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருந்தாலும் அண்ணாமலை இது சம்மந்தமாக எந்த கூட்டணி கட்சிகளோடையும் பேசலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறாரு, டக்குன்னு பாமக தேமுதிக இந்த ரெண்டு கட்சிகளை நம்ம சைடு கொண்டாந்துட்டோம்னா அதிமுக ஒரு வட மாநிலங்களாவது ஒரு வட மாவட்டங்களையாவது ரெண்டாவது இடத்துக்காவது நம்ம வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கிறார். ஜெயிக்கணுங்கிற எண்ணம்லாம் வரல, ஜெயிக்கவும் முடியாது. வட மாவட்டங்களில் மட்டும் அவர் ரெண்டாவது பிளேஸில் நிற்கின்றா போதும் நமக்கு, ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு உறுதிப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் பாமக தேமுதிக இவங்களோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாங்க. பாமகவுக்கு வந்து ஆறு சீட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் தேமுதிகவுக்கு மூணு சீட்டு தரேன்ட்டாங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ரெண்டு ராஜ்யசபா சீட்டு தான் இருக்குது. இந்த ரெண்டு சீட்டையுமே ரெண்டு கட்சிக்கும் பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் தரேன்னு சொல்லிட்டார். இது என்ன கொடுமையாக இருக்குது? எடப்பாடி பழனிசாமி பேச்சை வந்து நம்பலாமா? தேர்தல் முடிஞ்ச பிறகு அவர் கொடுப்பாரா? ஏன்னா ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தான் ஜெயக்குமார் ஓபிஎஸ்ஏ கட்சியை விட்டு விரட்டி விட்டார், கட்சியை ரெண்டு துண்டாக்குனார். கட்சி இன்னைக்கு கந்தரகோலமாக நிற்கிறதுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தான் காரணம். அதே போல் தான் இப்போ வந்து இந்த வேலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி பண்ணுறாரு. இது கூட்டணி கட்சி, உள்ளுக்குள்ளே கொடுக்கல, கூட்டணி கட்சி கொடுக்குறோம். நாளைக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க? இல்லை அக்ரிமெண்ட்டெல்லாம் போட்டு என்ன போட்டாலும் எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க போங்க, நீங்கள் உங்களால் நாங்கள் ஜெயிக்கவே இல்லைங்க, உங்கள் ஆளுங்க யாருமே ஓட்டே போடலைங்க அப்படின்னு சொல்லி பேச்சை மாற்றிட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரி, மூணாவது மிக முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ரெண்டு கட்சிகளும் வச்சுருக்கிற ஸ்வீட் பாக்ஸ். அந்த ஸ்வீட் பாக்ஸை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நாங்கள் ஸ்வீட் பாக்ஸ் உங்களுக்கு தரோம், ஆனால் நீங்கள் கேட்டிருக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது, நீங்கள் கேட்டதில் நாலில் ஒரு பங்கு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வேறு கட்சிகள் எதுவுமே ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுக்கல, தேர்தல் செலவு வேணால் கொஞ்சம் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பாஜக தரப்பில் வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களே ஒழிய இது மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுக்குற அளவுக்குலாம் இல்லை அவங்க. எடப்பாடி பழனிசாமி தரேன்னு சொல்கிறாரு, அதில் நீங்கள் கேட்குறதுல நாலில் ஒரு பங்கு. இது கட்சி நிதி, இது வந்து வேட்பாளர் செலவுக்கோ கட்சிக்கு செலவுக்கோ இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து வச்சுக்குவாங்க, இவங்க கட்சி வச்சு நடத்துகிறாங்க இல்லையா, அதுக்காக செலவுக்காக வச்சுக்குவாங்க. இப்போ நான் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் அப்படின்னா இவர் வந்து என்ன செய்வாங்க, ஒரு நூறு ஸ்வீட் பாக்ஸ் எடப்பாடி பழனிசாமி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுவே அவங்களுக்கு சந்தோஷம்தான். சரி, இதனால எடப்பாடி பழனிசாமி கூட பாமக தேமுதிக போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் தொண்டர்கள் எப்படி பெருமளவில் ஆதரிப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிகவுக்கு இப்போ அனுதாபாலைகள் இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பிரேமலதாவுக்கு மட்டும்தான் அந்த நம்பிக்கை இருக்குது. தேமுதிக தொண்டர்களுக்கு பெருசாக இல்லை. அது இல்லாமல் கேப்டன் இருந்தப்பயே வந்து அவர்னால் வந்து பெருசாக வந்து இது பண்ணவே முடியல. அவர் ஆக்டிவாக இருந்தபோது பார்த்திங்கன்னா நல்லா செயல்பட்டார், கட்சியை நல்ல ஒரு வளர்ச்சி பாதை கொண்டு போனார். எப்போ பிரேமலதா அதை வந்து டேக் ஓவர் பண்ணாங்களோ விஜயகாந்த் பேரில் அறிக்கை கொடுத்தாலும் இவங்களுடைய சுயநலத்தினால அந்த இதெல்லாம் வந்து நிறைய வீழ்ச்சியை தந்துகிட்டே இருக்குது. அதே போல் பாமக பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அறிவித்தார். சட்டமன்றத்திலே அறிவித்து உடனே ஜீவோ போட்டு உடனேலாம் கொண்டு வந்து பார்த்தாரு. அதெல்லாம் நீதிமன்றத்தில் நிற்காதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதில் வந்து வன்னியர்கள் பயங்கர பெருமளவில் வந்து ந நம்பிக்கையை விட்டுட்டாங்க. அது இல்லாமல் பாமக முன்ன மாதிரி ஒரு செல்வாக்கு இப்போ இல்லை. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பாமக பெருமளவில் வட மாவட்டங்களில் செல்வாக்காவே இல்லை. அப்படி செல்வாக்காக இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமியை இப்போது க கடந்த முறையில் ஜெயிக்க வச்சிருக்கலாம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து அதிமுகவும் வெற்றி பெற முடியல, அதிமுகவும் வந்து பாமகவை தோக்க வச்சது. இதை தான் சட்டமன்ற தேர்தல் முடித்தோன்னே அன்புமணி ராமதாஸ் பயங்கரமாக காட்டமாக வந்து திட்டி விட்டார், எடப்பாடி பழனிசாமியை திட்டி விட்டார், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இந்த நம்பிக்கை துரோகிகளை நம்பி எப்படி நாடாளுமன்றத்தில் போய் நிற்க போகிறீங்க? ஒரு ராஜ்யசபா சீட்டு தராரு, ஸ்வீட் பாக்ஸ் தராங்க அப்படிங்கிறதுக்காக தொண்டர்கள் மனநிலையை நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? ரெண்டு கட்சிகளும் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் வைக்கிறாங்க. இதை தாண்டி பார்த்திங்கன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்களில் ஒரு இருபது தொகுதியில் வந்து சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது இடத்துக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. எப்படியாவது நம்ம பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாது, பாஜகவோட கூட்டணி வச்சோம்னா அவங்க தமிழகத்தில் கால் ஊன்றிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது எடப்பாடியோட எண்ணமாக இருக்குது. அதனால் எடப்பாடி பழனிசாமி இவங்களோட இந்த டீல் முடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஏன்னா பதினாறாம் தேதி அண்ணாமலை டெல்லிக்கு போகிறாரு. டெல்லியில் போய் அவரும் கூட்டணி கட்சிகள் தொடர்பாக ஒரு பெரிய லிஸ்ட்டை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாமக தேமுதிக ரெண்டு பேருமே ரெண்டு சைடுமே வாழையும் கட்டுறாங்க தலையும் கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம். இது வந்து ஒரு சைடு எடப்பாடி தரப்புலேருந்து இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.